மதுரை மாநகரின் நீதி வழுவா புகழ் புரிய செங்காலனும் மீன்குடியை நிலைநாட்டிய நம் பாண்டிய மன்னன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
அமைச்சரே, நம் மக்கள் அனைவரும் அமைதியுடன் வாழ்கின்றார்களா?
தங்கள் நீதிநெறி தவறா ஆட்சியின் கீழ் மக்கள் அனைவரும் அமைதியுடன் வாழ்கின்றனர் மன்னா.
நல்லது.
அநீதி தாண்டவமாடும் அரண்மனையின் வாயிற்காவலனா நீ? கணவனை இழந்தாள் ஒருத்தி கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கிறாள் என்று உன் அரசனிடம் தெரிவி.
கொற்கை என்னும் துறைமுகத்தை உடைய பாண்டிய மன்னனே வாழ்வாயாக. தெற்கு பகுதியில் உள்ள பொதியமலைக்கு தலைவனே வாழ்க. செழியனே வாழ்க. தமிழ்நாட்டின் தென்பகுதி தலைவனே வாழ்க. இதுவரை பழிச்சொற்கள் சேராத பஞ்சவனே வாழ்க. கணவனை இழந்த ஒருத்தி தன் கையில் ஒற்றை சிலம்பை ஏந்தி நீர் ஒழுகும் கண்களுடன் ஆவேச கோலத்தில் நம் அரண்மனை வாயிலின் முன் நிற்கின்றார். தங்களை காண அனுமதி வேண்டுகிறாள் அரசே.
உள்ளே வரச் சொல் அந்த காரிகையை. ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
சீனாவுக்கு உடன் சென்று புகழ்பெற்ற மன்னவரின் வரலாற்றை, தேர்காலில் மகுடையிட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெரும் கதையை, நீதி இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரே எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள். எனது பெயர் கண்ணகி.
உன் முறையீடு என்னவோ?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மூமுரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடி நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமகனை மூடியாக்க முடிவுடைத்த மன்னவனே, எந்தன் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க.
நீ யார்?
கண்ணகி. கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து கண்டுரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
ஓ, கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும்! நாகாவா நாயினும் நாகாக்க மன்னா, நாகாக்க. நான் கள்வன்! என் மாமனார் கள்வன்! இல்லை, இல்லை, என்னை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கயவர்கள்.
ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
கையும் களவுமாக பிடிபட்டார் உன் கணவர்.
கள்வனை தமிழகத்திலேயே கொல்லாமல் விடாதே என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
நீதி இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, நமது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லால் வகுத்ததா இந்த நீதி? அல்ல, அல்ல, இங்கு வந்தால் வகுத்ததே நீதி. அதனால் தான் நான் வணங்குகிற தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகுழியில் தள்ளிவிட்டீர்கள். சாவு படுகுழியில் தள்ளிவிட்டீர்கள்.
கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பெரும் தேவியின் சிலம்பு இல்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
எப்படி? என்னால் நம்ப முடியாது.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
என்ன, நான் குற்றவாளி?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருந்தன்மை பெரியோர்கள். இவர்களே இப்பொழுது தீர்ப்பார்கள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆண்டர்களே, அறிவுமிகு படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான் அவன் எல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாயின் மீது ஆணையாக, தமிழின் மீது ஆணையாக, தாயகத்து மக்கள் மீது ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள். நல்ல தீர்ப்பு கூறுங்கள்.
வழக்குக்கு என்னமா ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளன் விற்க வந்தான். மா பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டார்கள். மா பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டார்கள்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அவைகளில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கின்றாயே. இதே போல் நேருக்கு நேர் ஒரு கேள்வி என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வலுவான் நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே. என் அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே. என் அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே. மெய்ப்பித்து என்ன பயன்? என் அத்தானின் உயிரை இழுத்து தருவீர்களா? வெட்டுற தலைகளை ஒட்டித் தருவீர்களா? முடியாது உங்களால், முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலைபோல் உங்களின் தலைகளையும் தொங்கச் செய்கிறேன். உங்களின் நீதி போனதால், நேர்மை போனதால், மானம் போனதால். மதுரை பாண்டியா, உன் மனைவியின் சிலம்பிலே உள்ளவை முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? இதோ பார்க்கலாமே. தேவி, இப்படி கொடு.
அடுத்த சிலம்பு.
மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் அல்ல, ரத்த துளிகள். முகத்தில் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள், ரத்த துளிகள். உனக்கு இன்னும் சந்தேகம் அமைச்சர்களே, காவலர்களே, இதற்கென்ன பதில்? தலை தொங்கிவிட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாய் அடைத்து விட்டதா? நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம், கரம், வீரம் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஐயையையையையோ! ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிலிர்க்கிறது பாண்டியா, நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து. தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா, நீ நீதி வழங்கிய செய்தி கேட்டு. ஆனை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து தலை குனியாமல் படை நடத்தும் உனது வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி தப்பாடி எங்கே? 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 மாசு படரவும் மாநிலம் இகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக?
தேவையில்லை.
வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு பெண் கொஞ்சம் கூட எதற்காக? மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக? அழு, அழு, என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே, அழு, என் காதலனை, என் கண்ணாளனை, மண் நிறைந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவி, அழு, அழு.
கண்ணகி, எனக்கு முகங்கள் ஒன்றுமல்ல. அவனை அவசரத்தில் கொன்று வருகிற என்ற ஆணையிட்டு நானே கருடன், நானே கருடன். தமிழகமே, தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து. அரசே, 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 அரசே! தவறினால் வளைந்த செங்கோலை உங்கள் உயிரை கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள் அரசே, நிமிர்த்தி விட்டீர்கள். கணவனை இழந்த மகளிருக்கு எவ்விதத்திலும் ஆறுதல் சொல்கிறீர்களா?